காலாங்கி சித்தர், காலாங்கிநாதர். இவர் தம்பி மேலே உச்சிமலையில் இருக்கிறது அண்ணன் காலாங்கிநாதர். இவனுடைய வரலாறு வந்து இளமையில் வந்து வயசானவங்களாம் வந்தவங்க வந்து கரண் வச்சு இதை எடுத்து சோறு கொண்டவும் சோறு கருப்பாகி போச்சு. சோறு கருப்பானதும் அவர் சாப்பிட்டதும் சின்ன பையனாகிறார். அவர் குரு வந்து கேட்கும்போது தூரா பெரியவர் இருந்தார் எங்கன்னு கேட்கும்போது, அந்த பெரியவர் தான் நான், இந்த மாதிரி சோறு கருப்பாக போச்சு, சாப்பிட்டோன்னே சின்ன பையனாகிட்டேன் அப்படின்னும் போது அவரை கக்கு அப்படின்னு சொல்லி அவர் கக்கி அவரும் எடுத்து சாப்பிட்டு ரெண்டு பேரும் சின்ன பையன் ஆகிட்டாங்க. அதனால தான் அந்த இளம்பிள்ளைன்னு பேர். இங்கே இந்த இளம்பிள்ளைக்கு பேர் வச்சுருக்கிறது இளம்பிள்ளைங்கிறது இப்போ ஒரு சித்தர் பேர் தான் இளம்பிள்ளைன்னு பேர். இப்போ இந்த கஞ்சமலை உச்சி உச்சியில் வந்து அண்ணன் இருக்கிறது, இங்கே தம்பி இவர் காலாங்கிநாதர். இந்த கோயில் கட்டி எட்டாயிரம் வருஷம் ஆகுது. இந்த வெள்ளைக்கல் எந்த கோயிலும் இருக்காது. இது கட்டி எட்டாயிரம் வருஷம் ஆகுது. அந்த ராஜா தான் கட்டினது. அந்த ராஜாவுக்கு பாரு சித்தர் வந்து நெல்லிக்கனி கொடுக்குறாரு. அந்த நெல்லிக்கனி வாங்கி தான் ஔவையாருக்கு கொடுக்குறாரு. அந்த ராஜா ஔவையார் கொடுத்தோம் அந்த இவருக்கு கொடுக்குறாரு. நமச்சிவா நமச்சிவா நமச்சிவா. எந்த கட்டி எந்த ஊத்திரமான நோய் இருந்தால் இத்தனை பௌர்ணமிக்கு வந்து தங்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சுட்டு போனாங்கன்னா வெற்றி ஆகும். அந்த நோய் அத்தோடு தீர்ந்து போயிடும். நல்லா செல்வாக்கு அடையும். இப்போ ஒரு காரியத்துக்கு இப்போ ஒரு பொண்ணு வேணும், இல்லை ஒரு ஆண் வேணும் அப்படின்னு நினச்சா வந்து இந்த கோயிலில் இத்தனை பௌர்ணமி வந்து தங்குறேன் அப்படின்னு சொல்லி கும்பிட்டா அவங்களுக்கு உடனே புத்திர பாக்கியம் கிடைக்கும்.